தூய மனப்பாங்கோடு இஹ்லாஸோடு எங்களுடைய உள்ளத்தை இங்கே அல்லாஹுக்காக என்ற எண்ணத்தோடு இறுதி மூச்சிருக்கும் வரை நான் அல்லாஹுடைய தீனுக்காகத்தான் வாழுவேன் என்ற எண்ணம் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கும் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ஒரு பொழுதும் அந்த எண்ணத்தை வீணாக்க மாட்டான். ஷத்தாத் இப்னு லிஹாத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாஜ் செய்கிறார்கள். ஒரு அரபி வருகிறார், ஒரு காட்டரபி வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் சுவனம் போக வேண்டும், ஒரு வழி சொல்லுங்கள். சுவனம் போக வேண்டும், ஒரு வழி சொல்லுங்கள். அப்பொழுது அந்த காட்டரபிக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார், அவசரமாக சுவனம் செல்ல வேண்டும் என்றால் எங்களோடு போராட்ட களத்திற்கு ஜிஹாதிற்கு வாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார். இப்பொழுது அந்த காட்டரபி சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களோடு வருகிறேன், இந்த போராட்ட களத்திலே உங்களோடு சேர்ந்து போராடுகிறேன், நிச்சயம் எனக்கு சுவனம் கிடைக்குமா யா ரசூலல்லாஹ்? ஆம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். இப்பொழுது அந்த காட்டரபி செல்கிறார். சென்று முதலாவது கட்டம், யுத்தத்தினுடைய முதலாவது கட்டம் முடிவடைந்திருக்கிறது. சஹாபாக்கள், அந்த நபியோடு இருந்த சஹாபாக்கள் வெற்றி அடைகிறார்கள். கனிமத்துடைய பொருட்கள் எல்லாம் பங்கு வைக்கப்படுகிறது. கனிமத்துடைய பொருட்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கொண்டு வரப்படுகிறது. இப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கனிமத்திலே ஒரு பகுதியை எடுத்து அந்த வந்த காட்டரபிக்கு கொடுத்து அனுப்புகிறார். இப்பொழுது ஒரு சஹாபி எடுத்துக்கொண்டு அந்த அரபியிடம் போய் கொடுக்கிறார். அந்த காட்டரபி இது என்ன என்று கேட்கிறார். மகாதி என்று கேட்கிறார். கொண்டு போன அந்த மனிதர் சொல்லுகிறார், ஹாதிஹி கிஸ்மத்துன் கஸமஹு லகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு தந்த பங்கு என்று சொல்கிறார். இப்பொழுது அந்த மனிதர் எடுத்துக்கொண்டு அப்படியே வருகிறார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. யா ரசூலல்லாஹ், இது என்ன என்று கேட்கிறார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது கனிமத்துடைய பங்கு, உனக்கு சொந்தமான பங்கு என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த அரபி கேட்கிறார், அல்லாஹாத் அத்தபிக்க யா ரசூலல்லாஹ், இந்த அற்ப பொருளுக்காக, இந்த அற்ப இன்பத்துக்காக, இந்த என்னுடைய பார்வையிலே இது ஒரு அற்பமானது, இதை தந்து என்னை கேவலப்படுத்தி கேவலப்படுத்துகிறீர்களே யா ரசூலல்லாஹ், என்னை கேவலப்படுத்துகிறீர்களா? இதற்காகவா நான் உங்களை பின்பற்றினேன்? وَإِنَّمَا إِنَّمَا أَتَّبِعُكَ أَشَارَ إِلَى حَلْقِهِ إِنَّمَا أُرْمَى, நான் இங்கு ஒரு அம்பு வந்து பாய்ச்சப்பட்டு ஒரு அன்பு இங்கு வந்து குத்த வேண்டும், அந்த வலியினால் துடிதுடித்து சாக வேண்டும், இதற்காகத்தான் நான் உங்களோடு வந்து சேர்ந்தேன் யா ரசூலல்லாஹ். என்னை அற்ப பொருளை தந்து என்னை கேவலப்படுத்துகிறீர்களா யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அந்த மனிதர் போகிறார். யுத்தகளம் மீண்டும் மும்முரமாக யுத்தகளத்திலே போராடுகிறார், அல்லாஹுடைய பாதையிலே போராடுகிறார். இப்பொழுது போராட்டம் எல்லாம் முடிகிறது. அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களை அழைக்கிறார்கள். சஹாபாக்களை அழைத்து ஜனாசாக்களை தேடுங்கள், ஒன்னொன்றாக தேடுங்கள். தேடப்படுகிறது ஜனாசா. கருப்பு உடம்பு ஒன்று அங்கே சல்லடையாக்கப்பட்டிருக்கிறது. அம்புகளும் ஈட்டிகளும் துளைக்கப்பட்ட ஒரு உடம்பு கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், அஹு அஹுவ, எனக்கு முன்னால் வந்து பேசியவர் ஐவர், எனக்கு முன்னால் வந்து பேசியவர் ஐவர், யாரென்றே தெரியாது, அல்லாஹுடைய தூதருக்கு யாரென்றே தெரியாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், இவரா அவர்? சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம் யா ரசூலல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், சதகல்லாஹ் சதகஹுல்லாஹ், இவர் அல்லாஹ்வை உண்மைப்படுத்தினார், அல்லாஹ்வை உண்மைப்படுத்தினார், அல்லாஹ்வும் இவரை உண்மைப்படுத்தினான். நாங்கள் எந்த ஒரு எண்ணம் இருந்தால் அல்லாஹுடைய தீனுக்காக நாங்கள் போராடுகிறோம், அல்லாஹுடைய தீனுக்காக வாழ்கிறோம் என்ற எண்ணம் எங்களுடைய உள்ளத்திலே இருந்தால் யார் என்ன சொன்னாலும், யார் எந்த பேச்சு பேசினாலும் நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை உண்மைப்படுத்துவான். இன்று அல்லாஹு தாலா உங்களை உங்களுக்கு சில போது அது உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு பாதகமாக யாரும் ஏதும் சொல்லிவிடலாம், உங்களை தூக்கி எறியலாம், உங்களை ஓரங்கட்டலாம், உங்களுக்கு எதிராக சதிமுயற்சி செய்யலாம். இதையெல்லாம் தாண்டி நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அல்லாஹ் அழைப்பான், அழைத்து பேசுவான். அந்த ஒரு தருணம் இருக்கிறது, அதற்காக வாழ வேண்டும். நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்களா? அல்லாஹ் உங்களை உண்மைப்படுத்துவான்.
يا رسول الله.